Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Ammu's homestyle. இன்றைக்கி வீடியோவில் இது ரொம்ப நாளாக எனக்கு இருக்கிற சந்தேகங்க. இதை பற்றின விஷயம் நமக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சாலும் டீட்டெயில்டாக எனக்கு தெரியாமல் இருந்தது. அந்த விஷயம் எனக்கு இப்போ தான் டீட்டெயில்டாக எனக்கு புரிகிற மாதிரி தெரிஞ்சுதுங்க. அதை தான் இன்றைக்கி உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். என்ன விஷயம் அப்படின்னா, குளிக்காமல் வீட்டில் விளக்கேற்றி பூஜை செய்யலாமா கூடாதா? இப்போ பிரம்ம முகூர்த்த பூஜை செய்கிறவங்க காலையில் எழுந்து தலைக்கு குளிச்சுட்டு தான் வீட்டில் விளக்கேற்றணுமா? இந்த மாதிரியான டவுட்டு. ஏன்னா நம்ம வந்து நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கிறோம், இல்லை வந்து பதினோரு நாள் விரதம் இருக்கிறோம், ஒரு வாரம் விரதம் இருக்கிறோம். எப்படி இருந்தாலும் சரி, குளிக்காமல் வீட்டில் விளக்கேற்றலாமா கூடாதா அப்படின்ற சந்தேகம் எனக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சாலுமே அது ஃபுல் டீட்டெயில்டு எனக்கு தெரியாமல் இருந்ததுங்க. இதுதான் விஷயம் அப்படின்றது எனக்கு இப்போ தான் தெளிவாக புரிஞ்சுது. அதை தான் இன்றைக்கி ஷேர் பண்ணிக்க போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கும் இந்த டவுட் இருந்தது அப்படின்னா இந்த வீடியோ பார்த்து நீங்களும் கிளியர் பண்ணிக்கலாங்க. இப்போது கோவிலில் விளக்கேற்றுறதோட வீடுகளில் விளக்கேற்றி வழிபடுறது தொடர்பாகவும் இருக்கிற சந்தேகங்களில் ஒன்று தான், கண்டிப்பாக குளிச்சுட்டு தான் வீட்டில் விளக்கேற்றணுமா? அதுவும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் குளிக்காமல் வீட்டில் விளக்கேற்றி பூஜை செய்யலாமா அப்படின்ற சந்தேகம் இருக்குங்க. அப்படி செஞ்சால் தான் நமக்கு வந்து அதுக்கான பலன் கிடைக்குமா அப்படின்ற சந்தேகமும் இருக்குது. பிரம்ம முகூர்த்த வேலையில் வீட்டில் விளக்கு ஏற்றுவதற்கான விதிமுறைகள். காலையில் எழுந்ததும் என்ன செய்யணும், விளக்கேற்றத்துக்கு முன்னாடி நம்ம என்ன செய்யணும் அப்படின்றத முதல்ல நாம் தெரிஞ்சுக்கணுங்க. விளக்கு ஏற்றுறதோட நன்மைகள் என்னன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்முடைய சாஸ்திரத்தில் விளக்கேற்றி வழிபடுறது அப்படின்றது மிக முக்கியமான ஒரு வழிபாடுங்க. அந்த காலத்தில் நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாம் வந்து ஃபோட்டோவோ சிலையோ வச்செல்லாம் வழிபாடு செய்யலை, விளக்கேற்றி தான் வழிபாடு செஞ்சாங்க. கோவிலில் மட்டும்தான் போயிட்டு உருவ வழிபாடு செஞ்சாங்க. வீட்டில் தீப வழிபாடு தான் செஞ்சாங்க. சாதாரணமாக கடவுளை வழிபாடு செய்கிறத விட ஒரு விளக்கேற்றி வச்சுட்டு செய்யும் வழிபாட்டுக்கு வந்து பலன் அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. வீட்டில் விளக்கேற்றி வழிபடுறதுனால வீட்டில் இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் போயிட்டு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்குங்க. தெய்வீக அருளும் வந்து நமக்கு கிடைக்கும். லக்ஷ்மி கடாட்சம் அப்படின்றத பெருகுங்க. இது வந்து நம்மளுடைய முன்னோர்கள் காலங்காலமாக நமக்கு சொல்லிட்டு போன ஒரு விஷயம். காலையிலையும் சரி மாலையிலையும் சரி ரெண்டு வேளையும் வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதிலும் காலையில் பிரம்ம முகூர்த்த வேலையில் வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செய்கிறது ரொம்பவும் விசேஷமான பலனை தரும் அப்படின்னு சொல்லப்படுறதுங்க. இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் நம்மளோட இயற்கை வந்து நம்மளோட பேசும்னு சொல்லுவாங்க. இந்த பிரபஞ்சம் நம்மளோட பேசும். எந்த ஒரு நெகட்டிவ் எனர்ஜியும் இந்த காற்றுல கலந்துருக்காது. அந்த சமயத்தில் எல்லாருமே தூங்கிட்டு இருப்பாங்க. அந்த இயற்கையும் பரிசுத்தமாக இருக்குங்க. அந்த டைமில் நம்ம வேண்டுதல் வைக்கும்போது அதை டைரெக்டாக இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட போய் கேட்கும், கடவுள்கிட்ட கேட்கும் அப்படின்றது நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லிட்டு போன ஒரு முக்கியமான விஷயங்க. நம்ம மற்ற நேரத்தில் வழிபாடு செய்கிறத விட பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வழிபாடு செய்யும்போது பலன் அதிகமாகவே கிடைக்கும். நிறைய பேர் பிரம்ம முகூர்த்த வேலையில் வழிபாடு செஞ்சு நல்ல பலனை அடைஞ்சிருக்கிறாங்க.
விளக்கு ஏற்றுறதோட மகத்துவம் பற்றி எல்லாருக்குமே தெரிஞ்சாலும் விளக்கு ஏற்றுறது தொடர்பாக பலருக்கும் பல சந்தேகங்கள் தொடர்ந்து இருந்துட்டு தாங்க இருக்குது. எந்த திசையில் விளக்கு ஏற்றலாம், எந்த நேரத்தில் விளக்கு ஏற்றலாம், எத்தனை முக விளக்கு ஏற்றணும், எந்த எண்ணெய் மற்றும் திரியை பயன்படுத்தி விளக்கேற்றணும், எந்த எண்ணெயில் விளக்கேற்றினா என்ன பலன் கிடைக்கும், எந்த உலோகத்திலான விளக்கை நம்ம ஏற்றணும், எந்த எண்ணிக்கையில் விளக்கேற்றணும், ஆண்கள் விளக்கேற்றலாமா கூடாதா உள்ளிட்ட பல சந்தேகங்களும் கேள்விகளும் காலம் காலமாக நிறைய பேருக்கு இருந்துக்கிட்டு தாங்க இருக்குது. அதில் முக்கியமானது அப்படின்னு பார்த்தா குளிக்காமல் விளக்கு ஏற்றலாமா கூடாதா? அதில் வந்து அதிகமானவங்க கேட்குற கேள்வி இதுதாங்க. கண்டிப்பாக குளிச்சுட்டு தான் வீட்டில் விளக்கேற்றணுமா? பிரம்ம முகூர்த்த வேலையில் விளக்கேற்ற வேண்டும் அப்படின்னா தினமுமே பிரம்ம முகூர்த்த வேலையில தான் ஏற்றணுமா? அப்படி தினமுமே ஏற்றணும் அப்படின்னா தினமுமே அதிகாலை எழுந்து குளிக்கணுமா? குளிக்கிறது அப்படின்னா உடம்புக்கு மட்டும் குளிக்கணுமா, இல்லை தலைக்கு குளிக்கணுமா இப்படின்னு நிறைய சந்தேகம் இருக்குங்க. தினமுமே காலையில எழுந்து குளிக்கிறது சிரமமாக இருக்குது, உடல்நிலைக்கும் ஏற்றுக்கல அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறது உண்டுங்க. குளிக்காமல் விளக்கேற்றி பூஜை செய்யலாமா, இப்படி செஞ்சால் பலன் இருக்குமா அப்படின்ற சந்தேகம் தான் இப்போ நமக்கு முக்கியமான சந்தேகம். காலையில் எழுந்ததும் முதல்ல போயிட்டு நாம் பின்புற கதவை திறக்கணும். நிறைய பேர் வீட்டில் பின்புற கதவு இருக்காது. அப்படி இருக்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ஜன்னலை திறக்கணுங்க. ஜன்னலை திறந்துட்டு கொஞ்ச நேரம் திறந்துட்டு அப்புறம் கூட மூடிடலாம். இப்போ இருக்கிற நிலைமையில நம்ம திறந்தே வைக்க முடியாது, கொசு ஃபுல்லாக இருக்குங்க. அதுக்கப்புறம் போயிட்டு முன்னாடி வாசல் கதவை நம்ம திறக்கணும். திறக்கும் போது வரலட்சுமியே வருக, வரலட்சுமியே வருக, வரலட்சுமியே வருக அப்படின்னு சொல்லலாம். நற்பவி சொல்லலாம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு பாசிட்டிவான வார்த்தையை சொல்லிட்டு தான் நம்ம முன்புற வாசல் கதவை திறக்கணும். திறந்ததும் முதல்ல வாசல் தெளித்து கோலம் போடணும். இப்போ நிறைய பேர் சாணம் தெளிச்சுலாம் கோலம் போடுறது இல்லைங்க. வெறும் தண்ணியை தெளிக்காமல் அதில் கொஞ்சம் மஞ்சள் சேர்த்துட்டு வாசல் தெளித்து கோலம் போட்டு மங்களகரமாக கோலம் போட்டுட்டு வீட்டுக்கு வந்து உங்களால் முடியும் அப்படின்னா நீங்கள் குளிக்கலாம். ஒரு வேளை என்னால் முடியாதுங்க, எனக்கு உடம்பு ஒத்துக்கலை அப்படின்ற பட அப்படின்ற பட்சத்தில் நம்ம பல் துலக்கிட்டு கை கால் முகத்தெல்லாம் சுத்தமாக கழுவிடணுங்க. இதுலேயும் ஒரு குறிப்பான ஒரு சூட்சமம் இருக்குது. நம்ம முகத்தை கழுவும் போதும் சரி, குளிக்கும் போதும் சரி, காதோட பின்புறத்தையும் நம்ம சுத்தமாக கழுவணும், துடைக்கணும் தண்ணியில். நம்ம எப்படி ஒரு கதவுக்கு பின்னாடியே நமக்கு நெகட்டிவ் எனர்ஜி இருக்கும் நம்ம பெரியவங்க சொல்கிறது மாதிரி, நம்ம உடம்புல காதுக்கு பின்னாடி தான் அந்த நெகட்டிவ் எனர்ஜி இருக்குமாங்க. ஸோ குளிக்கும் குளிக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் முகம் கை கால் கழுவுறதா இருந்தாலும் சரி, காது காது மடல்கள் காதுக்கு பின்னாடி புறமும் சுத்தமாக கழுவிட்டு அதுக்கப்புறம் பூஜை அறையில் வந்து விளக்கேற்றலாம். விளக்கேற்றி வச்சுட்டு நீங்கள் வந்து எப்படி ரெகுலராக பூஜை பண்ணுறீங்களோ அதெல்லாம் பண்ணிவிட்டு நெத்தியில் திருநீரோ குங்குமோ வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்மளுடைய வழக்கமான வேலையை பார்க்க போகலாங்க. இந்த பரிகாரம் இப்படி தீபம் ஏற்றுறது அப்படின்றது தீட்டு காலங்களுக்கு பொருந்தாதுங்க. இது போல் மாலை ஐந்து மணி முதல் ஏழு மணி வரையிலான நேரத்தில் வந்து விஷ்ணு முகூர்த்தம்னு சொல்லுவாங்க. இவ அப்படி இல்லைன்னா வந்து பிரதோஷ வேலை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நேரத்தில் வீட்டில் விளக்கேற்றி வழிபடுறது சிறப்பான பலனை தருங்க. அதாவது காலையில் பிரம்ம முகூர்த்த வேலையில் சூரியன் உதயமாகறதுக்கு முன்னாடி வீட்டில் விளக்கேற்றணும். மாலையில் சூரியன் அஸ்தமனம் ஆகிறதுக்கு முன்னாடி வீட்டில் விளக்கேற்றணும் அப்படின்னு சொல்லுவாங்க. என் மாமியார்லாம் அஞ்சு மணிக்கெல்லாம் விளக்கேற்றணும்னு சொல்லுவாங்க. நான் சொல்லுவேன் பொழுதே போகலையே இதுக்குள்ளே வேற்றணும்னு சொல்கிறேன்னா, அந்த சூரியன் வந்து நமக்கு மறையிறதுக்குள்ளே நம்ம வீட்டில் விளக்கேற்றி வச்சிடணும் அப்படின்னுவாங்க. இன்ன வரைக்கும் அப்படி தான் ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. யார் வந்து இப்போது அப்போ காலையில் கண்டிப்பாக குளிக்க வேண்டியவங்க யார்? ஒருவேளை நீங்கள் மந்திரங்கள் சொல்லி பூஜை செய்ய போகிறீங்க, பரிகாரத்துக்காக விளக்கேற்றி பூஜை செய்ய போகிறீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்த நேரம் இல்லைங்க, எந்த நேரமாக இருந்தாலும் சுத்தமாக குளிச்சுட்டு தான் விளக்கேற்றணும். ஒரு குறிப்பிட்ட நாள் கணக்கில் விரதம் இருந்தோ அல்லது பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து வழிபாடு செய்ய போகிறீங்க அப்படின்னா தினமுமே அதிகாலையில் எழுந்து தலைக்கு குளிக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாதுங்க. உடலுக்கு மட்டும் குளிச்சுட்டு உங்கள் வழிபாட்டினை செய்யலாம். விரதம் தொடங்குற நாள், முக்கியமான விரத நாள், விரதம் நிறைவு செய்கிற நாளில் மட்டும் தலைக்கு குளிச்சுட்டு பூஜை செய்யலாங்க. இன்னொரு விஷயம், நம்ம மனசுக்கு தெரியும் நம்ம எப்படி இருக்கிறோம், சுத்தமாக இருக்கிறோமா இல்லையா அப்படின்றது. அதாவது நம்ம மனசை விட ஒரு ஜட்ஜு யாருமே இருக்க மாட்டாங்க. அவங்கவுங்க மனசுக்கு சாரி அவங்கவுங்களுக்கு அவங்க மனசு தான் வந்து ஒரு ஜட்ஜு. நம்ம சுத்தமாக இருக்கிறோம், பூஜை அறைக்கு போகலாமா கூடாதான்றது நமக்கு தெரியும். இப்போ பீரியட் டைம் அப்படின்னா ஒரு சிலருக்கு மூணு நாள், அஞ்சு நாள், ஏழு நாள். நம்ம பீரியட் முடிஞ்சு சுத்தமாக தலைக்கு குளிச்சுட்டு வீடெல்லாம் மாப் போட்டு தான் பூஜை அறைக்கு போவோம். அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்கிறது, அந்த மாதிரி டைம்லையும் குளிச்சுட்டு தான் நம்ம தலைக்கு குளிச்சுட்டு தான் பூஜை அறைக்கு போவோம். ஒரு சிலர் சொல்கிறாங்க அதெல்லாம் இயற்கையான ஒரு விஷயம் தானே, இதுக்கு வந்து குளிச்சுட்டு தான் போகணுமா அப்படின்னு. அதாவது நம்ம சின்ன வயசுலேருந்தே இப்படியே வளர்ந்துட்டோங்க, இப்படி தான் இருக்கணுன்றது நம்மளுக்கு அம்மா காலத்துலேருந்து பாட்டி காலத்துலேருந்து அப்படியே ஊறி போச்சு. அதுதான் சரின்னு தோணுது. உங்கள் மனசாட்சிக்கு உங்களுக்கு எப்படி தோணுதோ அப்படி செய்யுங்க. எந்த நிர்பந்தமும் கிடையாது, எந்த கட்டாயமும் கிடையாது. இதில் நான் முக்கியமாக உங்களுக்கு சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் எப்படி இருக்கிறீங்கன்றது உங்களுக்கு தான் தெரியும். பூஜை அறைக்கு போகலாமா வேணாமான்றது உங்கள் மனசாட்சி உங்களுக்கு சொல்லும். அதை பிரகாரம் நடந்துக்கோங்க. இவங்க சொல்கிறாங்க அவங்க சொல்கிறாங்களா நீங்கள் எத்துக்கு ஒரு ஒரு ஐடியாவுக்காக வேணால் கேட்டுக்கலாம். மற்றபடி உங்கள் மனசாட்சிக்கு எதுன்னு சரின்னு தோணுதோ அதை செய்யுங்க. இந்த ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, குளிக்கிறதா, ஒரு சிலர் குளிக்கும்போது காதுக்கு பின்னாடியெல்லாம் கழுவ மாட்டாங்க. ஸோ நீங்கள் காதுக்கு பின்னாடியும் கழுவுங்க. இதை மட்டும் நான் உங்களுக்கு ஆணித்தரமாக சொல்கிறேன், இது கண்டிப்பாக செய்யுங்கன்னு சொல்லி. மற்றபடி எதுவுமே உங்களுக்கு கண்டிப்பாக செய்யுங்கன்னு நான் சொல்லவே மாட்டேங்க. உங்கள் மனசாட்சிக்கு தெரியும். அதோட இன்னொரு விஷயத்தையும் நான் ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். இன்றைக்கி பார்த்த விஷயங்க இது வந்து சரியா தவறா அப்படின்றத நீங்களும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என் மனசுக்கு தோன்ற விஷயத்தை தான் நான் இன்றைக்கி உங்ககிட்ட நான் சொல்கிறேன். அதாவது வந்து அவங்க வந்து ரொம்ப சின்ன வயசும் கிடையாது, ரொம்ப பெரியவங்களும் கிடையாதுங்க. ஒரு மிடில் ஏஜ்னு வச்சுக்கோங்களேன். மாங்கல்யம் வந்து வெளியே போட்டுட்டு, இப்போ செயின் நெக்லஸ் போடுற மாதிரி மாங்கல்யத்தை வெளியில் போட்டுட்டு போயிருந்தாங்க. அந்த மாங்கல்யமும் ரொம்ப கனமாக போட்டிருந்தாங்க. பார்க்கறதுக்கு அவ்வளோ இதுவாக கூட இல்லைங்க. அதோட அந்த மாங்கல்யத்தை வந்து கயிறில் வந்து ஃபிக்ஸ் பண்ணாமல் தங்கத்திலே வந்து போட்டிருந்தாங்க. இவ்வளோ தூரம் உத்து பார்த்தீங்களா அப்படின்னு கேட்கலாம். என் முன்னாடியே தான் இருந்தாங்க அவங்க, அதனால தாங்க நான் பார்த்தேன். எப்பவுமே வந்து அப்போல்லாம் வந்து மஞ்சள் கயிறில் தான் தாலி போடணும். கயிறு போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் சரடெல்லாம் போட்டுக்கிறது. இப்போ அது கொஞ்சம் மாறி போச்சு. எல்லாரும் வேலைக்கு போகிறாங்க, அவங்கவுங்க சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கினாங்க. அப்படி மாற்றிக்கினாலும் கயிறில் தான் நம்ம வந்து அந்த மாங்கல்யத்தை முடிச்சு போட்டு நம்ம போட்டுக்கணும். அந்த கயிறும் வந்து நம்ம தொப்புள் பகுதிக்கு மேலே இருக்கணும். ரொம்ப குட்டியாக போட்டுக்கிறாங்க, செயின் மாதிரி அந்த கழுத்துக்கு ஒட்டியே போட்டுக்கிற மாதிரி போட்டுக்கிறாங்க.
இது சரியா அப்படின்றத நீங்கள் எனக்கு சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்ச விஷயத்த, மாங்கல்யம் வந்து நம்ம தொப்புள் பகுதிக்கு மேலே இருக்கணும். நம்ம தங்கத்தில் சரடு போட்டிருந்தாலும் அந்த மாங்கல்யத்தை வந்து அந்த மஞ்சள் கயிறில் தான் முடிச்சு போட்டுக்கணும். அந்த மஞ்சள் வந்து வாரத்துக்கு ஒரு தரமாவது போடணும். அது வந்து ஒரு கிருமி நாசினி கூட. அடிக்கடிக்கு வந்து கயிறை மாற்றிக்க கூடாது. ரொம்ப அது வந்து நஞ்சு போச்சு பிஞ்சு போச்சு அப்படின்னா மட்டும்தான் மாற்றணும். மாற்றுறது கூட பிரம்ம முகூர்த்த வேலையில் மாற்றணும். யாராவது நம்மளோட வயசில் பெரியவங்க மாற்றி விடணும். ஒரு சிலர் கழட்டி வச்சுட்டு மாற்றுறாங்க. எனக்கெல்லாம் எப்படி மாற்றுவாங்க அப்படின்னா, அந்த கயிறோடவே இன்னொரு மஞ்சள் கயிறு போட்டு அதுக்கு ஒரு மஞ்சள் முடிச்சு போட்டுட்டு இதை கழட்டி அப்படியே அதில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த பழைய கயிறு அப்படியே உருவி ஒரு பச்சை மரத்தில் கட்டிடுவாங்கங்க. இப்படி தான் மாற்றுந்தேன். கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துக்கு மூணு வருஷத்துக்கு ஒரு தரம் தான் நான் மாற்றுவேன். அடிக்கடிக்கெல்லாம் மாற்றுறது கிடையாதுங்க. ஒரு சிலர் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், இது நிஜமாக என்னன்னு எனக்கு தெரியல, தாலியை கழட்டி வச்சிடுவாங்களாம், வெறும் கைத்தோட தான் இருப்பாங்களாம். எங்கேயாவது வெளியே போனால் தான் தாலியை எடுத்து மாட்டிப்பாங்களாம். எனக்கு ஆச்சரியமாக இருந்தது, எனக்கு அதிர்ச்சியாகவும் கூட இருந்ததுங்க. இப்படியெல்லாம் கூட இருப்பாங்களா அப்படின்னு சொல்லி. தாலி அப்படின்றது எத்தனை பேர் வாழ்த்தி எத்தனை பேர் மனசார வாழ்த்தி கட்டின ஒரு விஷயம். அதை வந்து அடிக்கடி கழட்டி வைக்கிற அலங்கார பொருள் கிடையாதுங்க. இது என்னுடைய இதுதான், எனக்கு இப்படி தான் சொல்லி வளர்த்துருந்தாங்க. அதனால் நான் சொல்கிறேன், இது சரியா என் இல்லையா அப்படின்றத நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது நான் சொல்கிறது சரியா இல்லையா, இது இது செய்கிறது சரியா இல்லையா அப்படின்றத நீங்களாம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி நிறைய விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேங்க. குறிப்பாக இந்த பிரம்ம முகூர்த்த வேலையில் விளக்கேற்றுறது எப்படி, அதோட மாங்கல்யத்தை வெளியே போட்டுக்கலாமா இல்லை வந்து வெளியே கழட்டி வைக்கிறத பற்றியெல்லாம் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டேன். இது எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை தாங்க சொல்லியிருக்கிறேன். இது சரியாக தவறா அப்படின்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சால் எனக்கு சொல்லுங்கள். வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Take care and bye.